வணக்கம். Lanka4 ஊடகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். செம்மணி விடயத்தில் ஆஸ்திரேலிய அரசு உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும், செனட்டர்கள் கோரிக்கை. புதுமண தம்பதிகளுக்கு அரசாங்கத்திடமிருந்து வீடுகள். மாகாணங்களுக்கு அதிகாரங்களை பகிர்வதாயின் முழுமையாகவும் முறையாகவும் பகிர வேண்டும். நாட்டின் சில பகுதிகளுக்கு 12 மணி நேர நீர் வெட்டு வெளியாகியுள்ள அறிவிப்பு. ஜனாதிபதியின் செயலாளர் பதவி விலக வேண்டும் என கோரிக்கை. இனி விரிவான செய்திகள். இலங்கையின் யாழ்ப்பாணத்தில் உள்ள செம்மணி புதைக்குழிகளில் இருந்து வெளியாகும் தகவல்களை தொடர்ந்து நீதி மற்றும் பொறுப்புக்கூறலுக்காக ஆஸ்திரேலிய செனட் உறுப்பினர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர். அந்த நாட்டு நாடாளுமன்றத்தில் இது தொடர்பான அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. செம்மணியில் மேற்கொள்ளப்படும் தடயவியல் அகழ்வுகளின் போது சிறுவர்களின் எச்சங்கள், அவர்களின் பாடசாலை பைகள் உட்பட அட்டூழியங்களுக்கான ஆதாரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த கண்டெடுப்புகள் சர்வதேச சமூகத்தை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இலங்கையின் உள்நாட்டு போரின் போதும் அதற்கு பிறகும் நடந்ததாக கூறப்படும் போர்க்குற்றங்கள், மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் மற்றும் இனப்படுகொலை குறித்து சுயாதீன விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்ற அவசர கோரிக்கைகளை மீண்டும் எழுப்பியுள்ளது என ஆஸ்திரேலிய செனட் உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் இந்த விடயத்தில் ஆஸ்திரேலிய அரசு உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று செனட்டர்கள் ஆஸ்திரேலிய நாடாளுமன்றத்தில் வலியுறுத்தியுள்ளனர். அத்துடன் இலங்கையில் உள்ள செம்மணி மற்றும் பிற புதைக்குழிகள் குறித்து சர்வதேச அளவில் கண்காணிக்கப்படும் தடயவியல் விசாரணைக்கு உதவ வேண்டும். ஐக்கிய நாடுகளின் இலங்கை பொறுப்புக்கூறல் திட்டத்தின் நீட்டிப்பை ஆதரிக்க வேண்டும். போர்க்குற்றங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்களுக்காக நம்பகத்தன்மையுடன் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு எதிராக இலக்கு வைக்கப்பட்ட தடைகளை செயற்படுத்த வேண்டும். அதே நேரம் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் ஒரு பார்வையாளராக இலங்கைக்கு எதிராக ஐக்கிய நாடுகளின் பொது சபை மற்றும் பாதுகாப்பு சபைக்கு அனுப்பும் தீர்மானங்களை ஆதரிக்க வேண்டும் என்று செனட்டர்கள் கோரியுள்ளனர். இந்த நிலையில் தமிழ் புலம்பெயர்ந்தோர் ஆஸ்திரேலிய சமூகத்துக்கு நிறையவே பங்களித்துள்ளனர். எனவே அவர்களின் நீதிக்கான கோரிக்கைகள் செயல்படுத்தப்படுவதை உறுதி செய்ய வேண்டியது ஆஸ்திரேலியாவின் பொறுப்பு என்று அந்த நாட்டு செனட்டர்கள் ஆஸ்திரேலிய அரசை வலியுறுத்தியுள்ளனர். இலங்கையில் புதுமண தம்பதிகளுக்கு வீடு வழங்கும் திட்டம் அரசாங்கத்தால் செயற்படுத்தப்பட்டு வருவதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் நடைபெற்ற விழா ஒன்றில் பங்கு பற்றி உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறினார். திருமணத்துக்கு பின்னர் தங்கள் சொந்த வீட்டில் வாழ விரும்பும் இளம் தலைமுறையினரின் கனவை இந்த திட்டம் நிறைவேற்றும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் உள்ள வீட்டு வசதி பிரச்சினையை தீர்க்கும் நோக்கில் அடுத்த 5 முதல் 10 ஆண்டுகளுக்குள் இந்த திட்டம் நடைமுறைக்கு வரும் எனவும் அவர் கூறினார். அத்துடன் புதிய வீடுகளை கட்ட அரச ஊழியர்களுக்கு கடன் வழங்கும் திட்டமும் அரசாங்கத்திடம் இருப்பதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
மாகாணங்களுக்கு அதிகாரங்களை பகிர்வதாயின் முழுமையாகவும் முறையாகவும் பகிர வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் அதிகாரங்களை முறையாக பகிராமல் மாகாண சபைகள் வெள்ளை யானை என சித்தரிக்கப்படுவது முறையற்றது என நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். முன்னதாக வலது கையில் அதிகாரத்தை வழங்கி இடது கையில் பறிக்கும் நிலையே காணப்பட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மாகாண சபைகளுக்கு முழுமையான அதிகாரங்களை வழங்கினால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சுய நிர்ணயம் தோற்றம் பெறும் என ஒரு தரப்பினர் தவறான ஒரு நிலைப்பாட்டை ஏற்படுத்தியுள்ளனர். ஆகவே மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு எடுத்துள்ள நடவடிக்கைகளை அரசாங்கம் வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர கோரியுள்ளார். இதேவேளை மாகாண சபை தேர்தலை நடத்துவது குறித்து ஆராய்வதற்கு ஜனாதிபதி சர்வக்கட்சி தலைவர் மாநாட்டை நடத்த வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் தொலவத்த கோரிக்கை விடுத்துள்ளார். அரசியல் செல்வாக்கு பலவீனமடையும் என்பதற்காக மாகாண சபை தேர்தலை நடத்தாமல் ஒத்திவைக்க அரசாங்கம் முயற்சிப்பதாகவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். முன்னதாக இனப்பிரச்சினைகளுக்கு தீர்வாகவே மாகாண சபை முறைமையை அமுல்படுத்தப்பட்டதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் தொலவத்த சுட்டிக்காட்டினார். களுத்துறை மாவட்டத்தின் பல பகுதிகளில் 12 மணி நேர நீர்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படும் என்று தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. களுத்துறை நீர்வளங்கள் அமைப்பின் அத்தியாவசிய பராமரிப்பு பணிகள் காரணமாக இந்த நீர்வெட்டு மேற்கொள்ளப்படுவதாக சபை தெரிவித்துள்ளது. இதன்படி இன்றைய தினம் காலை 10 மணி முதல் இரவு 10 மணி வரை களுத்துறை தெற்கு, களுத்துறை வடக்கு, நாகொட, வஸ்கடுவ, பொத்துப்பிட்டிய மற்றும் வாதுவ ஆகிய பகுதிகளுக்கு 12 மணி நேரம் நீர் விநியோகம் தடைப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. நீர் விநியோகத்தில் ஏற்பட்டுள்ள தடை காரணமாக நுகர்வோர்களுக்கு ஏற்பட்ட சிரமத்துக்கு தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் வாரியம் வருத்தம் தெரிவிப்பதோடு தண்ணீரை மிகவும் சிக்கனமாக பயன்படுத்துமாறு அறிவித்துள்ளது. ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத் குமாநாயக்க பதவி விலக வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. முன்னாள் பிரதமர் ரட்னஸ்ரீ விக்ரமநாயக்கவின் புதல்வி துஷ் விக்ரமநாயக்க இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். ஜனாதிபதியின் செயலாளர் குமநாயக்கவின் அதிகாரப்பூர்வ வாகனத்தில் அவரது மனைவி பயணம் செய்த போது வாகன விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் 2 சிறுவர்கள் உள்ளிட்ட 4 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 4 பேர் இந்த சம்பவத்தில் காயமடைந்திருந்தனர். சம்பவம் இடம்பெற்ற போது ஜனாதிபதியின் செயலாளரது மனைவியே வாகனத்தில் இருந்தார் எனவும் செயலாளரது சாரதியே வாகனத்தை செலுத்தியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதிகாரப்பூர்வ வாகனத்தை சொந்த தேவைக்காக பயன்படுத்தியமையின் காரணமாக ஜனாதிபதியின் செயலாளர் பதவி விலக வேண்டும் என கோரப்பட்டுள்ளது. இதேவேளையில் லண்டனில் வசித்து வரும் ஊடகவியலாளர் உவிந்து குருகுல சூரியவும் இந்த சம்பவம் தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ளார். மாண்புமிக்க நாடொன்றில் இவ்வாறான சம்பவம் இடம்பெற்றிருந்தால் ஜனாதிபதியின் செயலாளர் பதவி விலகியிருப்பார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் சாரதி கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டார். இந்த விபத்து தொடர்பில் தலங்கம காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்தில் வீட்டோட வட்டி விகிதத்தில் வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.